தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு ஒரு தெய்வங்களை பற்றியும் அதன் பெருமையை பற்றியும் நம்ம எல்லாம் அடியார் பெருமக்கள் இல்லையா, நம்ம எல்லாரும் கூடி பேசி கொண்டிருக்கின்றோம். அப்படி ஒரு அழகான பதிவு, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஏங்க எங்களுக்கு நிறைய ஸ்லோகம்லாம் இவங்க இதை படிக்க சொல்றாங்க, அதை படிக்க சொல்றாங்க, படிக்கணும்னு ஆசை இருக்கு. லலிதா சஹஸ்ரநாமம், abirami andathi, சஷ்டி கவசம், விநாயகர் அகவல், திருமுருகாற்றுப்படை, சிவபுராணம் ஆசையா இருக்கு. ஆனா நேரம் தான் இல்லை. அப்படி இருக்கிறவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு என்று இந்த மாதிரியான துதிப்பாடல்களை படியுங்கள். ஏன்னா இதெல்லாமே அவசியம்தான். ஆனா தினமும் ஒரு இரண்டு நிமிடங்கள் இந்த ஒரு பாடலை வாய்விட்டு படியுங்கள். உங்க குழந்தைங்களும் இதை கத்துப்பாங்க. அப்படி ஒரு பாடல் எல்லா ஆற்றலையும் தரும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரே மருந்துனா எவ்வளவு நிம்மதியா இருக்கும். அப்படி ஒரு தீர்வு, அப்படி ஒரு அரு மருந்தினை அடியேன் உங்களுக்கு சொல்ல போறேன். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பர்த்டே அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறந்த நாள் அன்னைக்கு வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டி காலில் போய் நமஸ்காரம் பண்ணுவாங்க. தாத்தா பாட்டிக்கு அஞ்சு பைசா தருவாங்க, ஒரு பைசா தருவாங்க. சில பாட்டி தாத்தாக்கு அந்த வசதி எல்லாம் இருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க சுருக்கு பையனிங்க வச்சிருப்பாங்க. எடுத்து திருநீர் பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விபூதியை வச்சு விடுவாங்க. அது அவ்வளோ பெரிய ஒரு மகத்தான விஷயம். அந்த பழக்க வழக்கங்கள்லாம் இப்ப கம்மியாயிண்டே வருது. ஒரு நல்ல நாள், குழந்தைகளுக்கு பிறந்த நாள், திருமண நாள் அப்படிலாம் இருந்தா வீட்டுல இருக்கிற பெரியவர்களை வணங்க வேண்டும். அவங்க மேல ஏதாவது வருத்தம் இருக்கலாம், அம்மா மேலேயோ மாமியார் மேலேயோ, யாருக்குங்க இல்ல வருத்தம் இருக்கட்டும், அது ஒரு புறம். ஆனா இந்த நல்ல நாட்களின் பொழுது அவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கினீர்கள் என்றால் அவர்களுடைய அடி மனதிலிருந்து வரக்கூடிய ஆசி உங்கள் குலத்தையே வாழ வைக்கும். அந்த காலத்துல இந்த மாதிரிலாம் ஆசிகள் வழங்கும் பொழுது அவர்கள் ரொம்ப அழகா ஒண்ணு சொல்லுவாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இதை கேட்கும் பொழுதே எவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டியோட இருக்குல்ல, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. என்னுடைய வார்த்தை, என் மனசு எப்படி இருந்தாலும் இந்த வார்த்தைய எனக்கு உங்களை பிடிக்கலன்னே வைங்களேன், ஆனா நீங்க வந்து என்கிட்ட நீங்க என்ன விஷ் பண்ணணும்னு கேக்குறீங்க, நான் விஷ் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஒரு பொய்க்காகவாது விஷ் பண்றேன்னு சொல்லும் பொழுது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய வல்லினம் மெல்லினம்ன்ற இடையினங்களை கேட்கும் பொழுதே அதுல ஒரு நிறைவா நான் சொல்லிடுவேன். அப்ப அந்த வார்த்தைக்கான சக்திகள் அவ்வளவு அளப்பரிய சக்திகள். அப்படி பதினாறு செல்வங்களையும் வழங்கக்கூடிய ஒரு பாட்டு இருக்குன்னா அதுதான் Abirami Ammai Pathigam. நான் சொல்றது abirami andathi அல்லாமல் அபிராமி அம்மை பதிகம்ன்ற இதுல எல்லா பாட்டுமே ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அடின்னு சொல்ல போறது ஒரே ஒரு பாடல். அது என்ன பாடல்? நம்முடைய பதினாறு செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு பாடல் தான் அது. அது என்ன? கலையாத கல்வியும்.
குறையாத வயதும். பாருங்க, கலையாத கல்வி, சும்மா படிச்சா போதும்னு இல்லையா, அதுல டிஸ்கண்டினியூட்டி இருக்கக்கூடாது. நல்லா படிச்சாங்க, ஏதோ வாழ்க்கையில பிரச்சனை, காலேஜ் டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு, படிப்பு பணத்தால தொடர முடியல, ரொம்ப அந்த பணத்தினுடைய அந்த படிப்பினுடைய அந்த காசு எங்க கிட்ட இல்ல, அப்படி இருக்கக்கூடாது. அப்ப ஒண்ணு ஒண்ணுத்துலயும் ஒரு ஒரு வார்த்தையிலையுமே நிறைவு கொடுக்கக்கூடிய பாடல். கலையாத கல்வியும் குறையாத வயதும். ஏஜ் is just நம்பர்னு அறுபது வயசுல டான்ஸ் கத்துண்டவங்களாம் இல்லையா? குறையாத வயதும் ஓ, இது ரொம்ப அழகா இருக்கும். இது இந்த ஒரு பாட்டு உங்களுக்கு அவ்வளவு இது கொடுத்துரும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும். அது என்ன பிணி? மறுபடியும் மறுபடியும் வரக்கூடாதான். ஒரு வியாதி போயிடும், பிணி மறுபடியும் மறுபடியும் வரும். கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும். ஒரு சமயத்துல புகழா இருந்துட்டு ஏதோ ஒரு தவறான செயல அந்த புகழ் போயிடக்கூடாதுல்ல. தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும். இதெல்லாம் ஒரு பதினஞ்சு செல்வம் வந்துருச்சு. துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதியிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அப்ப பதினஞ்சு செல்வங்கள். இது என்ன? நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல கணவன் இல்லைன்னா மனைவி, குழந்தைகள், ஒரு வாக்கு கொடுத்தா அந்த வாக்குலயே நான் இருக்கணும், நாட்டுக்கு நல்ல ஆட்சி, எல்லாருக்கும் கொடுக்கிற மனசு, இதெல்லாம் சரி. பதினஞ்சு செல்வங்களாம். பதினாறாவது செல்வம் என்ன தெரியுமா? உங்களை மாதிரி நல்ல அடியார்களோடு சந்திக்கிறது தான். சில சமயம் கோயில்ல அடியார்களை சந்திப்போம். இப்ப இந்த மாதிரி ஒரு யூடியூப்ல Sakthi Vikatan மூலமா பேசும் பொழுதும் நீங்க என்ன பாப்பீங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன். இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு அடியார் கூட்டம். ஏன்? நம்ம எந்த பிரதிபலனும் இல்லாமல் இறைவனை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுதானே அடியார் பெருமக்களுடைய ஏற்றம். அதனால அதனால சுவாமி கிட்ட பதினஞ்சு எனக்கு கேட்டுக்கிறேன், ஆனா பதினாறு உன்னை நினைக்கிற இந்த மனசு மாறிடக்கூடாது. உன்னை நினைக்கிறதாலதான் முதல்ல இந்த பதினஞ்சு கிடைச்சது. பதினாறாவதா எப்பொழுதும் உன்னை நினைக்கணும். உன்னை நினைக்கணும்னா அடியார் கூடவே நான் இருக்கணுமா, அதனால தொண்டர்கள்னு சொல்ற அடியார்களோடு இருக்கணும். இது சாக்தம்ன்ற அம்பிகை வழிபாட்டிற்கும் உண்டு, வாழ்க சீர் அடியார் எல்லாம்னு முருக வழிபாட்டுக்கும் உண்டு, சிவ வழிபாட்டிற்கு அடியார்க்கும் அடியேன்னு திருத்தொண்டர் தொகையும் உண்டு. வைணவர்களும் அடியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அப்ப எந்த மார்க்கமா இருந்தாலும் சரி தொண்டர்களோடு கூட்டமாக இருக்கணும். ஏன்? சொந்தக்காரங்களோடு இருக்கும் பொழுது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனை பத்தி பேசுவோம், அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க.
குடும்பத்தோடு இருக்கும் பொழுது வேற ஏதாவது சுற்றுலா கேளிக்கை. ஆனா அடியார்களோடு இருக்கும் பொழுது நாளைக்கு போய் பால் வாங்கிட்டு வரணும், ரேஷன் வாங்கணும், நான் மளிகை சாமான போய் இன்னும் வாங்கவே இல்லை, இதெல்லாம் நம்ம பேச மாட்டோமே. அடியார்களோடு இருக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்? நாளைக்கு பிரதோஷம், நீங்க வந்துடுறீங்களா, இன்னைக்கு வேற பௌர்ணமியா, இல்ல இன்னைக்கு வந்து கோயில்ல உற்சவமா, நீங்க என்ன பண்ண போறீங்க, நான் பூக்கள்லாம் எடுத்துன்னு வந்துடுறேன், நாளைக்கு வந்தா கோயிலை சுத்தப்படுத்திடலாம், இப்படின்ற தொண்டே பிரதானமாக இருக்கும். இறைவனே அதில் ஆதாரமாக இருப்பான். அப்ப இறை சிந்தனைக்கு என்ன தேவை? நல்ல அடியார் கூட்டம். அப்படி அடியார் கூட்டம் இருந்தால்தான் இறை சிந்தனை எப்பொழுதும் இருக்கும். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்ற அளவு இறைவன் என்னோடு இருக்க அடியார் கூட்டம் உதவி பண்ணும். அப்ப இறைவனை நான் பார்த்துட்டே இருக்கேன், இறைவனை பத்தி பேசிட்டே இருக்கேன்னா இறைவன் என்னையும் என் குடும்பத்தையும் பார்த்துக்க மாட்டாரா? அப்ப முதல் பதினஞ்சு செல்வ வளங்கள் வந்துரும். இதுதான் அந்த பதினாறு செல்வங்கள். இது அத்தனையும் வருவதற்கு இறைவனுடைய தொண்டரும் இறைவனுடைய சிந்தனையும் தேவை. இது உங்கள் குடும்பத்திற்கு வர தினமும் ஒரு விளக்கை ஏற்றி குளித்த பிறகு இந்த கலையாத கல்வியும் குறையாத வயதும் என்ற இந்த ஒரு பாடலை தயவு செய்து தினமும் படிக்க ஆரம்பியுங்கள். இந்த பழக்கம் வழக்கமாகிவிடும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் சந்ததியினரும் இதை சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். முதல்ல சொல்லி சொல்லி தானே குழந்தைய இதெல்லாம் பண்ண வைப்போம். அதுக்கப்புறம் அம்மா அப்பா நல்லா இருந்தாங்க, ஆனா தினமும் அம்மா இதை சொல்லுவாங்க, இந்த பாட்டு எனக்கு மனப்பாடமா தெரியும், எனக்கு கூட ஏதோ இந்த பிரச்சனை, நான் கூட சொன்னா என் வாழ்க்கையும் சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கை உங்கள் குலத்திற்கும் வந்துவிடும். அதனால பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ இந்த ஒரு பாடல் போதும். அபிராமியை வணங்கி நல்லதொரு வாழ்க்கையை பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.